கண்ணீரோடு தேவதையோ காவல் இல்லையோ, யோனியின் வழியே வந்தவன் இவனும் யோகியன் இல்லையோ. பெண் குழந்தை வாழ தகுதி இல்லா நாடு இதுதானோ, அவள் உடலை தின்ற மிருகம் இங்கே வாழ்வது முறைதானோ. கன்றைக் கொன்றவன் யாரென்றால் மன்னன் மகனே என்றாலும், நீதி கேட்ட தாய்மை இங்கே கொல்லப்படுகிறதோ. தாயை பார்த்த கண்கள்தான் தமக்கையை தொட்ட கைகள்தான், பிஞ்சு குழந்தையை இப்படி இங்கே குதறி போட்டதுவோ. கண்ணீரோடு தேவதையோ காவல் இல்லையோ, யோனியின் வழியே வந்தவன் இவனும் யோகியன் இல்லையோ. பெண்ணை தெய்வம் என்பார் நாட்டின் கண்கள் என்பார், அந்த வார்த்தைகள் பொய்தானோ. பொம்மைகளா வெறும் பொம்மைகளா, அவள் தலை வெட்டி விளையாடவோ. ரத்தம் சதை நரம்போடு வீசப்பட்டாள் தெருவோடு, கதறல்கள் கேட்காததேன், நீதி கிடைக்காததேன். உரிமைகள் ஏட்டோடு விடுதலை பேச்சோடு தீர்வுகள் கிடைக்காததேன். நெஞ்சில் பாரமே தீரா சோகமே, எங்கே தருமம் எங்கே பொது சட்டம் எங்கே, உன் கை நீட்டி காப்பாற்றவா. நீதி தேவதை சொன்னாள் கேளதை. கொடுமையெல்லாம் ஒழிந்து போகவே கோடி கைகள் ஒன்று சேர்ந்து கொடிகள் ஏந்தட்டும், கதறல் சத்தம் மறைந்து போகவே மிக கடுமையான சட்டம் வந்து காத்து நிற்கட்டும். புரட்சி எனும் ஏட்டில் புது கவிதை இங்கு எழட்டும், துணிச்சல் எனும் விதையில் நல்ல விளைச்சல் இங்கு வரட்டும். எழுவோம் நாம் எழுவோம், இணைவோம் ஒன்றாய் இணைவோம், விழிப்போம் புது உலகம் ஒன்றை உருவாக்குவோம்.